யாழ்ப்பாணத்தில் போலி ஆவணங்களை தயாரித்து மருத்துவர் என அறிமுகப்படுத்தி கனடாவில் உள்ள ஒருவரிடம் மோசடி செய்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 1,42,00,000 ரூபாய் இவ்வாறு மோசடி செய்யப்பட்டுள்ளதோடு யாழ்ப்பாண சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் விசாந்தாவின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான போலீஸ் குழுவால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணம் சுன்னாகத்தை சேர்ந்தவர் என்றும் 29 வயதுடையவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபரிடமிருந்து அதிசொகுசு கார் ஒன்றும் 15 பவுன் நகைகளும் 5 லட்சம் ரூபாய் பணமும் 5 கைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவர் தான் ஒரு மருத்துவர் என்பதற்குரிய போலி ஆவணங்களையும் அடையாள அட்டையையும் உருவாக்கியுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. அவற்றை கொண்டே சந்தேக நபர் மோசடிகளை மேற்கொண்டுள்ளார். கனடாவில் உள்ள ஒருவரிடம் தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டுள்ள இவர் மருத்துவ மேற்படிப்புக்காக புலமை பரிசில் கிடைத்துள்ளது என்றும் அதற்காக வெளிநாடு செல்ல உள்ளேன் என்றும் கூறியுள்ளார். யாழ்ப்பாண நகர பகுதியில் காணி ஒன்று தனக்கு உள்ளது என்று தெரிவித்து அதற்குரிய ஆவணங்களையும் அனுப்பியதுடன் அதனை 1,42,00,000 ரூபாய்க்கு விலை பேசியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதனை நம்பி கனடாவிலிருந்து உண்டியல் பணப்பரிமாற்றம் மூலமும் வங்கி கணக்கு ஊடாகவும் 1,42,00,000 ரூபாய் கைமாறப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பின்னர் இவர் அனுப்பிய காணி ஆவணங்கள் போலியானவை என்பதனை அறிந்து கொண்ட கனடா தரப்பு இது தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் யகத் விசாந்தாவின் கீழ் இயங்கும் யாழ் மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான போலீஸ் குழுவினர் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இதன்படி விசாரணைகளை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் சந்தேக நபர் இன்றைய தினம் யாழ்ப்பாண நகரப் பகுதியில் வைத்து மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏழை மக்களுக்கு இலவச மருத்துவ சேவை வழங்குகின்றேன் என்று தெரிவித்து வெளிநாடுகளில் உள்ள பலரிடம் பணம் பெற்றுள்ளார் என்று கூறப்படுகின்றது. மேலும் சந்தேக நபரால் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.